வணக்கம், மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் பாலசுப்ரமணி கன்னியப்பன். தலைப்புச் செய்திகள். நாட்டின் 77வது குடியரசு தினம் இன்று நாடு முழுவதும் உற்சாகமாக கொண்டாடப்படுகிறது. குடியரசு தினத்தை முன்னிட்டு தலைநகர் தில்லியில் பிரம்மாண்டமான அணிவகுப்பு நடைபெறவுள்ளது. நாட்டிலேயே தமிழகத்தில்தான் மகளிர் நலனுக்கான திட்டங்கள் அதிக அளவில் செயல்படுத்தப்பட்டு வருவதாக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளார். தமிழகத்தில் 3,38,000 இளம் பெண்களுக்கு கருப்பைவாய் புற்றுநோய் தடுப்பூசி செலுத்தப்பட உள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. நியூசிலாந்துக்கு எதிரான மூன்றாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா 8 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று தொடரை கைப்பற்றியது. இனி விரிவான செய்திகள். நாட்டின் 77வது குடியரசு தினம் இன்று நாடு முழுவதும் உற்சாகமாக கொண்டாடப்படுகிறது. தலைநகர் புதுதில்லி கடமை பாதையில் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தேசிய கொடியை ஏற்றி வைக்கிறார். இதனைத் தொடர்ந்து நடைபெறும் பிரம்மாண்டமான அணிவகுப்பை அவர் பார்வையிடுகிறார். முப்படைகள், துணை ராணுவப் படைகள், NCC மற்றும் NSS பிரிவினரின் அணிவகுப்பு மரியாதையை குடியரசுத் தலைவர் ஏற்றுக்கொள்கிறார். நாட்டின் கலாச்சார பன்முகத்தன்மையையும் ராணுவ வலிமையையும் உலகிற்கு எடுத்துரைக்கும் வகையில் இன்றைய குடியரசு தின அணிவகுப்பு அமையவுள்ளது. இந்த ஆண்டிற்கான குடியரசு தின விழாவில் ஐரோப்பிய கவுன்சில் தலைவர் திரு அன்டோனியோ கோஸ்டா மற்றும் ஐரோப்பிய ஆணையத்தின் தலைவர் திருமதி உர்சுலா வான் டெர் லெயன் ஆகியோர் தலைமை விருந்தினர்களாக பங்கேற்கின்றனர். சுதந்திரத்தின் மந்திரம் வந்தே மாதரம் மற்றும் செழிப்பின் மந்திரம் சுயசார்பு இந்தியா ஆகியவை இந்த ஆண்டு குடியரசு தின கொண்டாட்டத்தின் மையக் கருத்தாகும். பல்வேறு மாநிலங்கள் மற்றும் மத்திய அமைச்சகங்கள் சார்பில் 30 அலங்கார ஊர்திகள் அணிவகுப்பில் இடம்பெறுகின்றன. இவை வந்தே மாதரம் பாடலின் 150வது ஆண்டையும் நாட்டின் சுயசார்பு முன்னேற்றத்தையும் பறைசாற்றவுள்ளன. முப்படைகளின் கூட்டு வலிமையை விளக்கும் ஆபரேஷன் சிந்தூர் அலங்கார ஊர்தி இந்த ஆண்டு குடியரசு தின அணிவகுப்பில் முதன்முறையாக இடம்பெறுகிறது. இந்திய ராணுவத்தின் 18 அணிவகுப்பு பிரிவுகளும் 13 இசைக்குழுக்களும் பங்கேற்கின்றன. முதன்முறையாக பேட்டில் அரே எனும் போர் அணிவகுப்பு முறை காட்சிப்படுத்தப்படுகிறது. 2500 கலைஞர்களின் கலை நிகழ்ச்சிகளும் ரஃபேல், சுகோய் 30 உள்ளிட்ட 29 போர் விமானங்களின் வான்வழி சாகசங்களும் விழாவின் சிகரங்களாக அமையவுள்ளன. மேலும் சமூகத்தின் பல்வேறு துறைகளில் சாதனை புரிந்த சுய உதவிக் குழுக்கள் மற்றும் புத்தொழில் நிறுவனங்களைச் சேர்ந்த சுமார் 10,000 சிறப்பு விருந்தினர்கள் இந்த நிகழ்வை காண அழைக்கப்பட்டுள்ளனர். இந்த அணிவகுப்பிற்கு முன்னதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தேசிய போர் நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்துகிறார். மாநில மற்றும் யூனியன் பிரதேச தலைநகரங்களிலும் குடியரசு தின விழா உற்சாகத்துடன் இன்று கொண்டாடப்படவுள்ளது. சென்னை கடற்கரை காமராஜர் சாலையில் தேசிய கொடியை ஆளுநர் திரு RN Ravi ஏற்றி வைத்து பாதுகாப்பு மற்றும் காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்கவுள்ளார். தமிழகத்தின் கலை கலாச்சாரத்தை பறைசாற்றும் வகையிலான கலை நிகழ்ச்சிகளுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இதையொட்டி சென்னை கடற்கரை காமராஜர் சாலையில் போக்குவரத்து மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. பாரிமுனையிலிருந்தும் சாந்தோம் பகுதியிலிருந்தும் வரும் வாகனங்கள் மாற்றுப்பாதையில் திருப்பிவிடப்பட்டுள்ளன. குடியரசு தின விழாவை முன்னிட்டு நகரில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. ரயில், விமான நிலையங்கள் மற்றும் மத்திய மாநில அரசுகளின் அலுவலகங்கள் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. மத்திய அரசின் பத்ம விருதுகளுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளவர்களுக்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். தங்களது துறைகளில் தொடர்ந்து சாதனைகள் படைத்து சமூகத்திற்கு சேவையாற்றிட இந்த அங்கீகாரம் அவர்களுக்கு ஊக்கமளிக்கும் என்று சமூக வலைதள பதிவில் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேபோன்று அஇஅதிமுக பொதுச் செயலர் திரு எடப்பாடி பழனிசாமியும் தமிழகத்திலிருந்து பத்ம விருதுகளுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். நாட்டிலேயே தமிழகத்தில்தான் மகளிர் நலனுக்கான திட்டங்கள் அதிக அளவில் செயல்படுத்தப்பட்டு வருவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். காஞ்சிபுரத்தில் நேற்று நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், மாநிலத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு நிலவுவதால்தான் கல்லூரி உள்ளிட்ட உயர்கல்வி பயிலும் மாணவிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தெரிவித்தார். நடப்பாண்டிற்கான போட்டித் தேர்வு மற்றும் தகுதித் தேர்வுக்கான ஆசிரியர் தேர்வு வாரிய அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. அண்ணா பல்கலைக்கழக உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கான எழுத்துத் தேர்வு வரும் மே மாதம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. திருவள்ளுவர் பல்கலைக்கழக உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கான அறிவிப்பு அடுத்த மாதம் வெளியிடப்படும் என்றும் இதற்கான தேர்வு ஜூன் மாதம் நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பட்டதாரி ஆசிரியர், வட்டார வளமைய ஆசிரியர் பயிற்றுநர் பணியிடங்களுக்கான தேர்வு குறித்த அறிவிப்பு மார்ச் மாதம் வெளியிடப்படும் என்றும் ஜூலை மாதம் தேர்வு நடைபெறும் என்றும் ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
ஊரக வளர்ச்சிக்கான புதிய அத்தியாயம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார சட்டம். இந்த சட்டம் வருடத்திற்கு 125 நாட்கள் வேலையை உறுதி செய்கிறது. இதில் வாரந்தோறும் ஊதியம் வழங்கப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. பணி முடிந்த 15 நாட்களுக்குள் ஊதியம் வழங்குவதை உறுதி செய்வதற்கான அம்சங்களும் இதில் இடம்பெற்றுள்ளன. ஊதியம் காலதாமதமாக வழங்கப்பட்டால் அதற்கான இழப்பீட்டுத் தொகைக்கும் இதில் வகை செய்யப்பட்டுள்ளது. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
தமிழகத்தில் 3,38,000 இளம்பெண்களுக்கு கருப்பைவாய் புற்றுநோய் தடுப்பூசி செலுத்தப்பட உள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னையில் நேற்று நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், உலக சுகாதார நிறுவனத்தின் அறிவுறுத்தலின் பேரில் இந்த தடுப்பூசி போடப்பட உள்ளதாக அவர் கூறினார். நாளை முதல் தடுப்பூசி போடும் பணி தொடங்கும் என்றும் சோதனை அடிப்படையில் முதலில் தருமபுரி, பெரம்பலூர், திருவண்ணாமலை, அரியலூர் ஆகிய 4 மாவட்டங்களைச் சேர்ந்த 30,000 பெண்களுக்கு கருப்பைவாய் புற்றுநோய் தடுப்பூசி செலுத்தப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார்.
தமிழக கடலோரப் பகுதிகளில் ஆமைகளை விசைப்படகு இழுவலைகளிலிருந்து பாதுகாக்கும் நோக்கில் மாநில அரசு புதிய திட்டத்தை அமல்படுத்தியுள்ளது. இதன்படி இழுவலைகளில் சிக்கிக் கொள்ளும் ஆமைகள் பாதுகாப்பாக வெளியேறுவதற்கு வழிவகுக்கும் ஆமை விலக்கு சாதனம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. கேரள மாநிலம் கொச்சியில் உள்ள மத்திய மீன்வள தொழில்நுட்ப மையத்தின் உதவியுடன் உருவாக்கப்பட்ட இந்த சாதனம் தற்போது தமிழக மீனவர்களுக்கு இலவசமாக வழங்கப்பட்டு வருகின்றன. கடற்கரையிலிருந்து 5 கடல் மைல் தூரத்திற்குள் விசைப்படகுகள் மீன்பிடிக்கவும் திருக்கை மீன் வலைகளை பயன்படுத்தவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக 50 படகுகளுக்கும் அதனைத் தொடர்ந்து 2613 விசைப்படகுகளுக்கும் என மொத்தம் 6 கோடியே 40 லட்சம் ரூபாய் மதிப்பிலான சாதனங்களை பொருத்தும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருவதாகவும் மாநில அரசின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் உட்புற பகுதிகளிலும் கடலோரப் பகுதிகளிலும் ஓரிரு இடங்களில் இன்று லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் வெப்பநிலை இயல்பை விட குறைவாக இருக்கும் என்றும் சில இடங்களில் உறைபனி காணப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இருவரிச் செய்திகள். பனிப்புயல் காரணமாக அமெரிக்காவின் மிசிசிப்பி, டெக்சாஸ் மாகாணங்களில் மின் இணைப்புகள் துண்டிக்கப்பட்டுள்ளன. பாகிஸ்தானில் உள்ள வணிக வளாகம் ஒன்றில் ஏற்பட்ட தீ விபத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 73ஆக அதிகரித்துள்ளது. திரிபுராவில் அஸ்ஸாம் ஆயுதப்படையினர் மற்றும் வருவாய் புலனாய்வு துறையினர் 16 கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்களை நேற்று பறிமுதல் செய்தனர். திருப்பூரில் புத்தக திருவிழாவை மாநில அமைச்சர் திரு சாமிநாதன் நேற்று தொடங்கி வைத்தார். தாம்பரம் நாகர்கோவில் அந்தியோதயா அதிவிரைவு ரயில் நாளை மறுநாள் முதல் நண்பகல் 12:30 மணிக்கு பதிலாக நண்பகல் 12:35க்கு புறப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பயணிகள் நெரிசலை கருத்தில் கொண்டு கன்னியாகுமரியிலிருந்து சென்னை கடற்கரைக்கு இன்றிரவு மணி 9:35க்கு சிறப்பு ரயில் இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. மதுரையில் நேற்று இரவு இருவேறு இடங்களில் பெட்ரோல் குண்டுகள் வீசப்பட்டதில் 2 பேர் காயமடைந்ததாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பரமக்குடி அருகே இருசக்கர வாகனத்தில் சென்றபோது காட்டுப்பன்றி மோதி விபத்துக்குள்ளாகி உயிரிழந்த பள்ளி மாணவனின் உடல் உறுப்புகள் தானம் செய்யப்பட்டுள்ளன. தஞ்சை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் இன்று நண்பகல் 12 மணி முதல் மாலை 7 மணி வரை போக்குவரத்தில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். நியூசிலாந்துக்கு எதிரான மூன்றாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா 8 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று தொடரை கைப்பற்றியது. குவஹாத்தியில் நேற்று நடைபெற்ற இப்போட்டியில் டாஸ் வென்ற இந்தியா முதலில் பந்துவீச தீர்மானித்ததை அடுத்து பேட் செய்த நியூசிலாந்து நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 9 விக்கெட் இழப்பிற்கு 153 ரன் எடுத்தது. 154 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு பேட் செய்த இந்தியா தொடக்க முதலே அதிரடியாக ஆடி 2 விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து 10 ஓவரிலேயே 155 ரன் எடுத்து வெற்றி பெற்றது. தெற்காசிய மகளிர் கால்பந்து சாம்பியன் போட்டியில் இந்தியா 5-2 என்ற கோல் கணக்கில் இலங்கையை வென்றது. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் மும்பை அணி இன்று பெங்களூரு அணியை எதிர்கொள்ளவுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டின் 77வது குடியரசு தினம் இன்று நாடு முழுவதும் உற்சாகமாக கொண்டாடப்படுகிறது. குடியரசு தினத்தை முன்னிட்டு தலைநகர் தில்லியில் பிரம்மாண்டமான அணிவகுப்பு நடைபெறவுள்ளது.
நாட்டிலேயே தமிழகத்தில்தான் மகளிர் நலனுக்கான திட்டங்கள் அதிக அளவில் செயல்படுத்தப்பட்டு வருவதாக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளார். தமிழகத்தில் 3,38,000 இளம் பெண்களுக்கு கருப்பைவாய் புற்றுநோய் தடுப்பூசி செலுத்தப்பட உள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. நியூசிலாந்துக்கு எதிரான மூன்றாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா 8 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று தொடரை கைப்பற்றியது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைந்தது.